இந்த வீடியோவில் உலக நாடுகள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போவோம். உலகிலேயே பணக்கார நாடு United States of America. America ஐம்பது மாநிலங்களைக் கொண்ட நாடு. உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள நாடு. உலகின் மிக பெரிய தகவல் தொழில்நுட்ப கம்பெனிகள் இங்குதான் உள்ளது. அவைகள் Amazon, Microsoft, Apple, Google, Oracle, Cisco, Facebook என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதன் பரப்பளவு தொன்னூற்றெட்டு புள்ளி இருபத்தாறு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். இந்த நாடு உலகின் மூன்றாவது பெரிய நாடு. மக்கள் தொகை சுமார் முப்பத்தொன்று கோடி தொன்னூற்று மூன்று லட்சம் ஆகும். இதன் தனி நபர் ஆண்டு வருமானம் சுமார் எழுபதாயிரத்து இருபத்தைந்து அமெரிக்க டாலர் இருபது இருபத்தொன்று படி. இந்திய ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்து இருநூற்று ஐம்பது ஆகும். உலகிலேயே சர்வதேச மாணவர்களை ஈர்ப்பதில் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்காவில் இதுவரை பதிவான குறைந்த வெப்பநிலை அலாஸ்காவில் உள்ள ப்ராஸ்பெக்ட் கிரீக் எனும் ஊரில் மைனஸ் எண்பது டிகிரி ஃபாரன்ஹைட். அதிக வெப்பநிலை பதிவான இடம் கலிபோர்னியாவில் உள்ள டெத் வேலி எனும் இடத்தில் நூற்று முப்பத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹைட் ஆகும். அமெரிக்காவிற்கு அதிகாரப்பூர்வ தேசிய மொழி என்று எதுவும் இல்லை என்பது சுவாரஸ்யமான தகவல். இங்கு ஆண்களின் சராசரி ஆயுட்காலம் எழுபத்தைந்து ஆண்டுகள், பெண்களின் ஆயுட்காலம் எண்பது ஆண்டுகள். ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்திற்கு மேற்பட்ட சூறாவளி காற்றை, அதாவது டொர்னேடோவை இந்த நாடு எதிர்கொள்கிறது. உலகிலேயே வறுமையில் முதல் இடத்தில் உள்ள நாடு எது என்று பார்ப்போம். அது தெற்கு sudan. இந்த நாடு வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ளது. கடல் இல்லாமல் நிலத்தால் மட்டுமே சூழப்பட்ட நாடு இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு sudan இங்கிலாந்திடம் இருந்து சுதந்திரம் பெற்றது. இந்த நாட்டின் பரப்பளவு ஆறு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது சதுர கிலோமீட்டர். நாட்டின் மக்கள் தொகை எழுபது கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ஆகும். இந்நாட்டின் தனி நபர் வருமானம் ஆண்டுக்கு சராசரியாக நானூற்று அறுபது அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் முப்பத்தெட்டாயிரத்து முன்னூறு ரூபாய். தெற்கு சூடானின் அதிகாரப்பூர்வ மொழிகள் ஆங்கிலம் மற்றும் அரபு. உலகின் மிக நீளமான நைல் நதி தெற்கு sudan வழியாக ஓடுகிறது. இங்கு பாலியலுக்காக பெண்கள், பெண் குழந்தைகள் அதிகமாக கடத்தப்படுகிறது. குழந்தைகளை அடிமைப்படுத்தி கடின வேலைகளை செய்ய வைப்பதும் இங்கு அதிகம்.
உலகிலேயே மிக ஆபத்தான நாடு எது என்று பார்ப்போம். உலகளாவிய அமைதி குறியீட்டின்படி ஆப்கானிஸ்தான் உலகின் மிகவும் ஆபத்தான நாடாக கருதப்படுகிறது. ஆப்கானிஸ்தானின் மனிதாபிமான நெருக்கடி இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு மோசமடைந்தது. காரணம் தலிபான்களின் கையகப்படுத்துதலை அடுத்து நாட்டில் நீடித்த பொருளாதாரச் சரிவு. மொத்த நிலப்பரப்பு ஆறு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்த நாட்டுக்கு கடல் இல்லை. அந்நாட்டின் மக்கள் தொகை நான்கு கோடி ஆகும். மக்கள் தொகையில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானோர் ஆண்டு முழுவதும் அன்றாட உணவுக்கு தவிக்கின்றனர். பல லட்சக்கணக்கான மக்கள் முழு நாட்களையும் சாப்பிடாமல் சகித்துக் கொண்டு வாழ வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் ஆப்கானிஸ்தான் தனி நபர் ஆண்டு வருமானம் நானூற்று பத்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் ரூபாய் முப்பத்தொன்பதாயிரம் வரை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் முழுவதும் பயங்கரவாத தாக்குதல்களும் தொடர்ச்சியாக இருக்கிறது. மனித உயிர்களுக்கு அதிக அச்சுறுத்தல் மற்றும் பாதுகாப்பு அற்ற தன்மை உள்ளது. பாதுகாப்பு சூழ்நிலை, பயங்கரவாத தாக்குதல்கள், ஆயுத மோதல்கள், கடத்தல் ஆபத்து, தன்னிச்சையான கைது மற்றும் தடுப்புக் காவல் மற்றும் அதிக குற்ற விகிதம் காரணமாக ஆப்கானிஸ்தானுக்கு அனைத்து பயணங்களையும் தவிர்க்க உலக நாடுகள் எச்சரிக்கின்றன. இன்றைய சூழலில் இதுவே மிக பயங்கர நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே ஆபத்து இல்லாத அமைதியான நாடு எது என்று பார்ப்போம். குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன் படி iceland உலகின் பாதுகாப்பான நாடாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் மொத்த பரப்பளவு ஒரு லட்சத்து மூன்றாயிரம் சதுர கிலோமீட்டர். iceland மற்ற நாடுகளுடன் எந்த எல்லையையும் பகிர்ந்து கொள்ளாத தனி நாடு. இந்த நாட்டின் மக்கள் தொகை சுமார் நான்கு லட்சம் ஆகும். இங்கு சராசரி வெப்பநிலை ஜனவரியில் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் ஆகவும் ஜூலையில் பன்னிரண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும். ஆண்டு முழுதும் பனிக்கட்டிகள் மற்றும் பனிப்பாறைகள் உள்ள இடம் பத்தாயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் ஆகும். Institute for Economics and Peace I E P மற்றும் ஜிபிஐ எனும் அமைப்புகள் இருபத்தி மூன்று தரம் மற்றும் அளவு குறிகாட்டிகளை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. இதில் சமூக பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு நிலை, நடந்து கொண்டிருக்கும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச மோதலின் அளவு மற்றும் இராணுவமயமாக்கலின் அளவு போன்றவற்றையெல்லாம் ஆராய்ந்து அமைதியான நாடு எது என்று புள்ளி விபரம் ஆண்டுதோறும் எடுக்கின்றது. அதில் தொடர்ந்து சுமார் பத்து ஆண்டுகளாக iceland முதல் இடத்தில் இருந்து வருகிறது. அடுத்ததாக உலகிலேயே எது பெரிய நாடு என்று பார்ப்போம்.
உலகின் மிகப்பெரிய நாடு russia. அதன் மொத்த பரப்பளவு ஒரு கோடியே எழுபது லட்சத்து தொன்னூற்றெட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்திரண்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். நாட்டின் மக்கள் தொகை பதினான்கு கோடியே முப்பது லட்சம் ஆகும். உலகில் மிகவும் குளிரான மக்கள் வசிக்கும் நகரம் ரஷ்யாவில் உள்ளது. அங்கு சராசரி குளிர்கால வெப்பநிலை மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ், அதிக அளவு மைனஸ் எழுபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அதே சமயம் ரஷ்யாவின் தெற்கு பகுதியின் வெப்பநிலை சராசரியாக சுமார் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்கின்றது. உலகின் மிக நீளமான ரயில் பாதை ரஷ்யாவில்தான் உள்ளது. ரயில் பாதை ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ரஷ்யாவில் பன்னிரண்டு எரிமலைகள் உள்ளன. உலகில் உள்ள மற்ற ஏரிகளை விட சைபீரியாவில் உள்ள பேக்கல் ஏரியில் அதிக நீர் உள்ளது. அது உலகின் இருபத்தி மூன்று சதவீதம் நன்னீரை கொண்ட ஏரி ஆகும். இனி உலகின் மிகச்சிறிய நாடு எது என்று பார்ப்போம். உலகின் மிகச் சிறிய நாடு வாட்டிகன் நாடு. இதன் பரப்பளவு நூற்று ஒன்பது ஏக்கர். இதன் மக்கள் தொகை எண்ணூற்று இருபத்தைந்து பேர்கள் மட்டுமே. அதில் நூற்று ஐம்பது பேர் மட்டுமே பெண்கள். இந்த நாடு இத்தாலியின் தலைநகரான ரோம் நகருக்குள் ஒரு சிறிய பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு அதிகாரப்பூர்வ மொழி என்று எதுவும் இல்லை. இங்கு பேசப்படும் முக்கிய மொழிகள் இத்தாலியன், ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன். ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது லட்சத்திற்கு அதிகமான பார்வையாளர்கள் அருங்காட்சியகங்களின் கண்காட்சிகளை பார்க்க இங்கு வருகிறார்கள். அடுத்ததாக உலகிலேயே வெப்பமான நாடு எது என்று பார்ப்போம். அது மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலிதான் உலகின் மிக உஷ்ணமான நாடு. இங்கே அதிகபட்ச பகல் நேர வெப்பநிலை சுமார் நூற்று நாற்பது டிகிரி ஃபாரன்ஹைட். இந்நாட்டின் மக்கள் தொகை இரண்டு கோடி இருபத்தி மூன்று லட்சம் ஆகும். நாட்டின் மொத்த பரப்பளவு பன்னிரண்டு லட்சத்து நாற்பத்தோராயிரம் சதுர கிலோமீட்டர் ஆகும். கடல் இல்லாமல் நிலத்தால் மட்டுமே சூழப்பட்ட நாடு இது. பெரும்பாலும் சஹாரா மற்றும் செஹேலியா பகுதிகளில் சூழப்பட்ட நாடு. இங்குள்ள நிலங்களில் கிமு பத்தாயிரம் முதல் மக்கள் வசிக்கின்றனர். இது மிக பழமையான நாடு. செப்டம்பர் இருபத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் பிரான்சிடம் இருந்து mali சுதந்திரம் பெற்றது. மாலியின் அதிகாரப்பூர்வ ஆட்சி மொழி பிரெஞ்சு ஆகும். இங்குள்ள பெரும்பாலானவர்கள் இஸ்லாமை பின்பற்றுகிறார்கள். உள்ளூர் கைவினை கலைஞர்கள் போகோலன் அதாவது மட்டையிங் மற்றும் இண்டிகோ டையிங் போன்ற நுட்பங்களை பயன்படுத்தி அழகான துணிகளை உருவாக்குகிறார்கள். அவை பிரசித்தி பெற்றது. உலகின் முன்னணி பருத்தி உற்பத்தியாளர்களில் மாலியம் ஒன்று. இப்போது பூமியில் மிகவும் குளிரான கண்டம் பற்றிய தகவலை பார்ப்போம்.
அண்டார்டிகா தான் உலகிலேயே அதிக குளிர் உள்ள கண்டம். இது தென் துருவத்தின் தெற்கே உள்ளது. ஒரு கோடி நாற்பத்திரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது ஒரு பனியால் மூடப்பட்ட நிலப்பரப்பாகும். இங்கு மக்கள் தொகை சுமார் ஐந்தாயிரம் பேர்கள் மட்டுமே. இங்குதான் பூமியில் இதுவரை பதிவான மிக குளிரான வெப்பநிலை மைனஸ் நூற்று இருபத்தெட்டு புள்ளி ஐந்து ஆறு டிகிரி பாரன்ஹீட் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்டார்டிகா கடுமையான குளிர் காற்று வீசும் கண்டம். காற்றின் வேகம் மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வரை இருக்கும். எந்தவொரு நாட்டிற்கும் அண்டார்டிகா சொந்தமில்லை.
இந்த பகுதியில் உலக நாடுகள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.